ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் 9442954078.
உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்தாலே புண்ணியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் அந்தந்த நட்சத்திரங்களின் கோவில்கள், சிலைகள், கல் தூண்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுதே தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கும் இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோயில், குளங்கள் சென்றால் நமக்கு நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் ஆறாய் பெருகும். எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கோவில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம்.
sathayam நட்சத்திரம், இது ராகு பகவானின் நட்சத்திரமாகும். இந்நட்சத்திரத்தின் புண்ணிய பரிகார திருத்தலத்தில் முதலிடத்தில் உள்ளது திருவாரூர் மாவட்டத்தில் திருப்புகலூரில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் ஆலயமாகும். இவரை சரண்யபுரீஸ்வரர் என்றும் அழைப்பர். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இரண்டாவது பரிகார புண்ணிய திருத்தலம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலாகும். இங்கு குடிகொண்டிருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் sathayam நட்சத்திரத்தின் அதிபதியாவார். மூன்றாவது பரிகார புண்ணிய திருத்தலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கூக்கூர் என்ற ஊரில் அமைந்துள்ள 1000-2000 வருடம் பழமையான அருள்மிகு குகேஸ்வரர் திருக்கோயிலாகும். மூலவர் குகேஸ்வரர். இக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் sathayam நட்சத்திரம் வரும் நாட்களில் சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெறும். இந்நாளில் இறைவனை வணங்கினால் பல நன்மைகள் வந்து சேரும்.
இந்த சக்தி வாய்ந்த திருத்தலங்களுக்கு பௌர்ணமி, பிறந்த நாள், உங்களின் நட்சத்திரம் வரும் நாட்கள் மற்றும் விசேஷ தினங்களுக்கு நீங்கள் இத்திருக்கோயில்களுக்கு சென்றால் வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். கல்வித்தடை, புத்திரபாக்கியம், திருமணத்தடை, குடும்ப பிரச்சனை, தொழில், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், நன்மைகள் உண்டாகும்.
மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.